தரம் ஐந்து புலமைப்பரிசில் பரீட்சை நடைபெறுவதற்கு முன்பு வெளியான மூன்று வினாக்களுக்கும் இலவச புள்ளிகளை வழங்க தீர்மானித்திருப்பதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர அறிவித்துள்ளார். கடந்த செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி நடைபெற்ற பரீட்சைக்குரிய முதலாம் வினாத்தாளில் உள்ளடக்கப்பட்டிருந்த மூன்று வினாக்கள் கசியவிடப்பட்டிருந்ததாக முறைப்பாடு எழுந்தது. இதன் அடிப்படையில் தாக்கல் செய்யப்பட்டிருந்த வழக்குகளின் தீர்ப்பை உச்சநீதிமன்றம் நேற்று வெளியிட்டது. அந்த தீர்ப்பின் பிரகாரம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தெட்டாம் ஆண்டின் இருபத்தைந்தாம் இலக்க நூற்று ஐம்பத்து ஆறாவது சரத்தின் முதலாம் பிரிவின் பரீட்சைகள் சட்டத்தின் பிரகாரம் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகத்துக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களுக்கு அமைய பரீட்சைகள் திணைக்களத்தின் நிபுணர்கள் குழு வழங்கியிருக்கும் மூன்று பரிந்துரைகளில் ஒன்றை நடைமுறைப்படுத்துமாறு உச்ச நீதிமன்றம் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகத்துக்கு உத்தரவிட்டிருக்கிறது. விடைத்தாளுக்கு புள்ளிகளை வழங்குகையில் சர்ச்சைக்குள்ளான மூன்று வினாக்களையும் நீக்கிவிட்டு மதிப்பீடு செய்வது அல்லது அந்த மூன்று வினாக்களுக்குமாக அனைத்து மாணவர்களுக்கும் இலவச புள்ளிகளை வழங்குவது அல்லது முதலாம் வினாத்தாளுக்கான பரீட்சையை மீள நடத்துவது ஆகிய மூன்று பரிந்துரைகளை மிக நுணுக்கமாகவும் ஆழமாகவும் ஆராய்ந்ததன் பின்னர் மிக பொருத்தமான இரண்டாவது பரிந்துரையான மூன்று வினாக்களுக்கும் இலவச புள்ளிகளை வழங்குவது என்ற பரிந்துரையை நடைமுறைப்படுத்த தீர்மானித்திருப்பதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அறிவித்திருக்கிறார். இந்த பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்துவதால் ஏற்படக்கூடிய சாதக பாதக நிலைமைகளை மிக தீவிரமாக ஆராய்ந்து முடிவெடுத்திருப்பதாகவும் இந்த முடிவுக்கு அமைய விடைத்தாள்களை மதிப்பீடு செய்து தரம் ஐந்து புலமைப்பரிசில் பரீட்சை முடிவுகளை வெளியிட தீர்மானித்திருப்பதாகவும் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர மேலும் அறிவித்திருக்கின்றார்.